ஓம் சக்தி. பொறுப்பாளர்களுக்கு ஆலயத்தினால் உனக்கு பெருமையே தவிர உன்னால் ஆலயத்திற்கு பெருமையில்லை. செவ்வாடை தொண்டர்களுக்கு ஆரம்பத்தில் எப்படி வந்து செயல்பட்டீர்களோ அவ்வாறே இப்பொழுதும் செயல்பட வேண்டும். முடியாது என்று எதையும் சொல்லக்கூடாது. உன்னை நினைக்க வைப்பதும் நான், நினைவாக இருப்பதும் நான் தான். வெளியில் இருப்பவன் உள்ளே வர முடியும், உள்ளே இருப்பவன் வெளியே போனால் திரும்பி வர முடியாது. ஓய்வு நேரத்தை ஆன்மீகத்திற்காக பயன்படுத்த வேண்டும். ஆன்மீகத்தில் வழிகாட்டியாகவும் ஒழுக்கமாகவும் இருக்க வேண்டும். அரசியல் பற்றி கவலைப்படாமல் எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரே எண்ணம் ஒரே பார்வையில் இருக்க வேண்டும். உழைப்பு குறைந்து போய்விட்டதால் பற்றாக்குறை அதிகமாகிவிட்டது. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.